ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். ஸோ மிக அதிரடியான முக்கியமான சில சம்பவங்கள் டிசம்பர் மாதம் கடைசியாக நடக்க போகுது. அதில் ஒரு சம்பவம் இப்போ நடக்க போகுது. டிசம்பர் 19ஆம் தேதி தான் அந்த சம்பவம் நடக்க போகுது. அன்னைக்கு தமிழ் மாதம் மார்கழியுடைய 4ஆம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு என்ன முக்கியமான சம்பவம் நடக்க போகுதுன்னா, அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை ரொம்பவே சக்தி வாய்ந்த அமாவாசையாக மாறுது. இந்த அமாவாசையில் கிரகங்களிடையே நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அந்த மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான மாற்றம் கிரகங்களால் ஏற்படும், அதுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த அமாவாசையில் நீங்கள் ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்களும் செய்யணும். அதை நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ அது என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கான பலன்களையும் பரிகாரங்களையும் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ பலன்கள் பரிகாரங்கள் எல்லாத்தையுமே வந்து வாங்க அதிரடியாக பார்க்கலாம். மார்கழி மாத அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு விரையாதிபதி புதனும் இணைந்திருக்கிறார். எனவே வருமானம் வந்தாலும் அதை காட்டிலும் செலவு இனிமேல் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. சேமிக்க முடியவில்லையே என்று கவலைப்படுற அளவுக்கு உங்களுக்கு செலவு வரப்போகுது. பணம் கைகளில் புரளக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி இருக்கும்போது அதை சுப செலவுகளாக செய்வது நல்லது. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி கிடைக்கும். உறவினர்களுடைய பகைகள் அகலும். ஊர் மாற்றம் பற்றியும் உத்தியோக மாற்றம் பற்றி நீங்கள் சிந்தித்தபடியே செயல்படவும் வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அந்த வாய்ப்பு கிடைக்கும் போதே அந்த சிந்தனையோடு செயல்பட வேண்டியது நல்லது. ஸோ கிரகங்களால் இந்த மாதிரியான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா கொஞ்சம் இந்த அமாவாசையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக மார்கழி 6ஆம் தேதி மிதுன ராசிக்கு குரு வகர இயக்கத்தில் வந்து செல்ல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் இப்பொழுது பாகிஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். குரு உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருந்தாலும் அதன் பார்வைக்கு பலன் அதிகம். எனவே இதுவரை இருந்த இடர்பாடுகள் இனி உங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு அகலும். உடல்நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வாங்கிய கடனை கொடுக்க முடியவில்லையே, கொடுத்த கடனை வாங்க முடியவில்லையே என்று கவலைப்பட்ட உங்களுக்கு இப்பொழுது கொடுக்கல் வாங்கல் ஒழுவாகும். அதாவது கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு ஒழுங்காக மாறும். மிதுன ராசிக்கு குரு வகர இயக்கத்தில் வர்றதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் சகாயஸ்தானத்தை குரு பார்ப்பதால் காரிய வெற்றியும் பணப்புழக்கமும் அதிகரிக்கும். உடன் பிறப்புகள்லாம் உங்கள் பணிக்கு உறுதுணையாக இருப்பாங்க. பாக பிரிவினைலாம் இப்போ நீங்கள் செய்தீங்கன்னா சுமூகமாக முடியும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக பிள்ளைகளுடைய கல்யாண சம்பந்தமாகவோ அல்லது கடல் தாண்டி சென்று படிப்பது சம்பந்தமாகவோ முயற்சிகள் இந்த அமாவாசைக்கு பிறகு எடுத்தால் அதில் அனுகூலம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்குவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா வாங்க முடியும். ஸோ மிதுனத்தில் குரு வர்றதுனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதை தொடர்ந்து மார்கழி 7ஆம் தேதி கரெக்டாக அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் அஷ்டாதிபதியாக விளங்குபவர். அவர் மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வருமானம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். தொழில் நிலையத்தில் கூட இடமாற்றம் செய்யக்கூடிய எண்ணம் உங்களுக்கு மேலோங்கும். தூரத்து உறவினர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் உங்களுக்கு அகலும். தொடர்ச்சியாக வந்த கடன் சும குறைய புதிய வழிகள் கூட பிறக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நேரமாக தனுசுல சுக்கிரன் வர்றதுனால உங்கள் ராசிக்கு ஏற்படும். இந்த திருப்பங்களை தொடர்ந்து இந்த அமாவாசைக்கு பிறகு மகர ராசிக்கு செவ்வாய் வர இருக்கிறாரு. அங்கு உச்சமும் அடைய இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த அமாவாசை நேரம் அற்புதமான நேரமாக இருக்கும். பொருளாதாரம் உச்ச நிலையை அடையும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அதிகார அந்தஸ்துல சிலர் உயர்த்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தானாக வரக்கூடிய பதவிகளை ஏற்றுக்கொள்ள முன்வருவீங்க. இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு அதிசயம் நடக்க போகுது செவ்வாயால். ஆக மொத்தம் கிரகங்கள் இந்த மாதிரி வந்து வர்றதுனோட அடிப்படையில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இந்த அமாவாசைக்கு பிறகு வெற்றி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாற்றுத்திறனாளர்களுடைய உதவிகள் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண்கள் அதிகரிக்கும். பெண்களுக்கு வருமானம் திருப்தி தர வகையில் இருக்கும். வரன்கள் வாசல் தேடியே வரும். இந்த மாதிரி தான் பாசிட்டிவான சூழ்நிலை இருக்க போகுது. இந்த சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது. இப்போ இந்த மார்கழி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்களை செய்யணும். அதில் இப்போ நான் சொல்லக்கூடிய இவற்றையெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா இரட்டிப்பு பலன் அடைய முடியும். ஸோ அதனால் மார்கழி அமாவாசையில் எவற்றை செய்தால் நன்மைகள் பெறலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை மறக்காமல் பண்ணி பயன் பெறுங்க. ஆக்சுவலி 12 மாதங்கள் கொண்ட தமிழ் வருடத்தில் சூரியன் தாட்சாயணியம் எனப்படக்கூடிய தென் திசையில் சஞ்சரிக்கக்கூடிய இறுதியான மாதம்தான் மார்கழி மாதமாகும். மார்கழி மாதம் என்பது சிவ மற்றும் விஷ்ணு வழிபாட்டுக்கு பேர் போன மாதமாகும். இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து தினங்கள் திதிகள் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்டவையாகும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அந்த வகையில் மார்கழி மாத அமாவாசை தினத்துடைய சிறப்புகளையும் அந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுகளையும் தெரிந்து கொண்டு அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம் மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை தினங்கள் போன்றே முக்கியமான திதி தினமாகும். இம்மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் முன்னோர்கள் வழிபாட்டை மேற்கொள்வது மிக மிகவும் நன்மையானது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு, குறிப்பாக எதிர்பாராத விதத்தில் மரணித்த முன்னோர்கள் அல்லது உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் போன்றவற்றை தருவதால் அல்லது அவர்களை வழிபாடு செய்வதால் அவர்களுக்கு பெருமாளுடைய வைகுண்ட வாசிய பாக்கிய கிடைக்கும் என்பது ஐதீகம். ஸோ மார்கழி அமாவாசை தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க காலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில் மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தருங்க. இப்படி அங்கே போய் தர்ப்பணம் தர முடியாது அப்படிங்கிறவங்க இந்த தினம் உங்கள் வீட்லேயே முன்னோர்கள் வழிபாட்டை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு தருவதன் மூலிமா அது மூலிமா வந்து தர்ப்பணம் பண்ண புண்ணியத்தை பெற்றுக்குங்க. அப்புறம் யாசகர்களுக்கு அன்னதானம் செய்கிறது இந்த நாள் ரொம்ப முக்கியம். இத்தினத்தில் ராமேஸ்வரம், காவேரி, கங்கை போன்ற புனித கடல் ஆறுகளில் தலைமுழுகி முன்னோர்களை வழிபட்டால் இன்னும் ரொம்ப விசேஷம். மார்கழி அமாவாசை தினத்தில் மேற்கொண்டவற்றை செய்வதால் முன்னோர்களுக்கு சரியான காலத்தில் பித்ரு சீர்திருத்த சடங்குகள் செய்ய முடியாததால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும். உங்கள் பரம்பரையில் இயற்கைக்கு மாறான முறையில் மறைந்த முன்னோர்கள் அல்லது உங்களின் உறவினர்களுடைய ஆன்மா சாந்தி அடைந்து நற்கதி அடையும். ஸோ அதனால் இந்த அமாவாசையை ஆன்மீக ரீதியாகவும் பயன்படுத்திக்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு முழு தாள்களை ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளபடி இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த தகவல்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஜோதிட தாள்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.